Siragadikka Aasai சீரியலில் முத்து கேரக்டர் ஆக்ட் பண்ணுறதா வெற்றி வசந்த் அவர் வந்து இந்த சீரியல் ஆக்ட்ரஸை வந்து லவ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்கேஜ்மெண்ட்டும் இந்த வாரம் நடக்க போகிறதா ரொம்பவே சர்ப்ரைஸாக நியூஸ் ரிவீல் பண்ணியிருக்காரு. அது வேற யாரும் இல்லை, வைஷ்ணவி சுந்தர் தான். இவங்க பொன்னி சீரியலில் பொன்னி கேரக்டர் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து எப்படி லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா, பொன்னி சீரியலில் ஒரு கெஸ்ட் ரோல் அப்பியரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வந்திருப்பார். அவர் வந்து ஒரு வேலை விஷயமா வந்து திருச்சிக்கு வந்திருக்க மாதிரி வந்திருப்பார் சென்னையிலேருந்து. அப்போ அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்துடும். ஸோ பொன்னி தான் வந்து பார்த்து காப்பாற்றி வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி வரும். அது மட்டும் இல்லாமல் பொன்னிக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது அவங்க சைட்லேருந்து எதுவும் சீர்வரிசை செய்யாத போது வெற்றி வசந்த், அதாவது முத்து கேரக்டர் ஆக்ட் பண்ணதை வந்து ஒரு அண்ணனா வந்து நான் உனக்கு எப்பயுமே ஒரு ஒரு வருஷமும் செய்வேன்னு சொல்லி அது வந்து அவர் போய் அவர் வந்து சீரெல்லாம் செய்வார். ஸோ இந்த இதில் வந்து அவங்க ரெண்டு பேர் மீட்டப் பண்ணும்போது தான் அவங்களுக்கு மேபி லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற மாதிரி தான் ஒரு கெஸ்ஸிங்காக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷனில் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் நடித்த சீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட் சீரியலாக, அதாவது ஃபேவரட் சீரியல் நான் ப்ரைம் டைமில் பொன்னியும் ஃபேவரட் சீரியல் ப்ரைம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கோயின்சிடென்ஸாக இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு, சர்ப்ரைஸாக இருந்துச்சு. வெற்றி வசந்த் நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். முத்து கேரக்டரில் பயங்கரமான ஆக்டிங்கை வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருப்பாரு. அவங்க எல்லாரோட பிளெஸிங்ஸும் வேணும்னு சொல்லி இன்னைக்கு தான் அந்த ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஜோடிக்கு நம்மளோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கலாம். முத்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.